ஏன் தர்பூசணியை வந்து சதை மட்டும் இல்லாமல் அதனை தோலோட அதனுடைய தண்டோட சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். அதில் இருக்கிற விதையில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, ஏன் தர்பூசணி வந்து இந்த வெயில் காலத்தில் குறிப்பாக இது அதிகமாக விளையுது, இதை சாப்பிட்றதுனால உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, ஒருவேளை சுகர் பேஷண்ட் உள்ளவங்க இதை சாப்பிடலாமா அப்படின்ற எல்லா கேள்விக்கும் நாம் இவர்கிட்ட கேட்க போகிறோம். பதிலளிக்க வருகிறார் மதிப்புக்குரிய தகவல் ராதிங்க ஐயா. ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், அருமையாக மகிழ்ச்சியாக இருக்கேன்.
சரிங்க, நல்லது.
ஐயா, என்ன முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா தர்பூசணி இல்லைனாக்கா தண்ணி பழம் இப்படின்னு வெவ்வேறு வாட்டர் மிலான் இப்படின்னு வெவ்வேறு பேரால் சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான பழம் வச்சுருக்கீங்க.
ம்
இதை பார்த்தீங்கன்னா சதை மட்டுமே எடுத்து சாப்பிடுவாங்க. அதிலும் பெப்பர் உப்பு மட்டும் போட்டு தான் நிறைய இடத்துல சாப்பிடுவாங்க.
ம்
ஏன் சதையோடு சேர்த்து அதனுடைய விதையும் அதனுடைய தோலையும் அதனுடைய தண்டையும் சாப்பிடணும்?
ம்
இது சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன?
ம்
சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா? எந்த வயதினர் சாப்பிடலாம், யாரும் சாப்பிடக்கூடாது, ஏதான கண்டிஷன் இருக்கா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு முதல்ல ஒரு பதில் சொல்லணும்னு விரும்புகிறேன்.
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
சுகர் பேஷண்ட்டு சாப்பிடலாமா? கண்டிப்பாக சாப்பிட்லாம்.
Super, excellent.
ஏன்னா இப்போ வெயில் காலம், நிறைய பேருக்கு வந்து தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கும்.
ம் ம்
எல்லோரும் இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து தர்பூசணி, கிருணி பழம், பல்வேறு பழங்கள் சாப்பிட்றாங்க.
ம்
குறிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஈஸியாக அவைலபிளாக இருக்குது வந்து இந்த வாட்டர் மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி.
ஆமாம் ஆமாம். ஆ
சரிங்களா? அந்த கலரே நம்மளை ஈர்க்கக்கூடியது.
ஆ
சரிங்களா? ஸோ இது எப்படி சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு காம்பவுண்ட் இருக்குது, எல் சிட்ரலின் அப்படின்ற ஒரு அமினோ ஆசிட் இருக்குது. இந்த அமினோ ஆசிட் நம்ம சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிற்றுக்குள்ளே போனதுக்கும் எல் ஆர்ஜினின் அப்படின்ற ஒரு அமினோ ஆசிடாக மாறுது. இது வந்து இப்போ நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து மேம்படுத்தி வந்து நம்மளுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து போகக்கூடிய ஒரு வேலையை வந்து இது செய்யுது.
ம் ம்
அதே மாதிரி பாடியோட டிஃபென்ஸ் மெக்கானிசமை வந்து இது இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது இந்த வாட்டர்மெலன்.
ம்
ஸோ இந்த எல் ஆர்ஜினின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினை வந்து பாடியில் வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து ரெகுலேட் பண்ணுது.
ம்
ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு சுகர் பேஷண்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து இவங்களுக்கு வந்து பெரிய வந்து பாதிப்பு வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்காது.
கொடுக்காது.
ஒன்னொன்று இதோட விதைகளை வந்து சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
அதான் கேள்வி கேட்டேன்.
இந்த விதைகளில் வந்து ஃபோலேட் அண்ட் மெக்னீஷியம்னு ஒரு பொருள் இருக்குது.
ஓ, சூப்பர்.
இந்த ஃபோலேட்ஸ், இந்த மெக்னீஷியம் வந்து, ஆமாம், இந்த மெக்னீஷியமோட பெஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மசில் கிராம்ஸை வந்து தடுக்கக்கூடியது.
ஆ ம் ஓஹோ, அருமை சார், சூப்பர்.
இது குரக்கால் பிடிச்சிச்சு, அது காஃப் மசில் கிராம்ஸ் ஆகிடுச்சு, அப்டோமினல் கிராம்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம். ம்
இன்றைக்கி இப்போ இருக்கக்கூடிய இந்த சம்மரில் வந்து அதிகமான வெப்பம் இருப்பதுனால உடம்புல வந்து நீர் வற்றி போய் இன்ஃப்ளமேஷன் வந்து கிரியேட் ஆகுது.
ம்
ஸோ இந்த மெக்னீஷியம் வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, தசைகளோட அந்த சத்து இழப்புகளை வந்து ஏற்படும் போது ஏற்படக்கூடிய அந்த இறுக்கத்தை, மசில் கிராம்ப்னு சொல்லுவாங்க, ஆமாம், டைட்னஸ், அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து இது தடுத்துரும்.
ம் டைட்டு. ஆ ம் ம்
இந்த மெக்னீஷியம், இந்த ஃபோலேட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா டிஃபென்ஸ் மெக்கானிசம், அதாவது எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும்.
ம் ம்
இது வந்து அதாவது உடம்பு வந்து நோய் வர்றதுலேருந்து உங்களை காத்துக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ம்
ஸோ இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கெலாம் வந்து இந்த வாட்டர் மெலன் இருக்கும்போது நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கும், உடம்புக்கு தேவையான நீர் சத்து கிடைக்கும்.
ம்
ப்ளஸ் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து அவங்கள மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ இப்போ சுகர் பேஷண்ட் சாப்பிட்டா இது ஒரு பலன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட் ரெட்டாக இருக்குது.
ம்
இந்த ரெட்டாக இருக்கக்கூடிய எல்லா பொருள்லையும் லைகோபின் ஒரு காம்பவுண்ட் இருக்கும்.
ம் ஓ சூப்பர்.
ஆமாம், அதிகமாக வந்து இந்த லைகோபின் வந்து தக்காளி டொமேட்டோவில் வந்து இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் தக்காளி.
ஆனால் அந்த டொமேட்டோவில் இருக்கக்கூடிய லைகோபினை விட அதிகமான லைகோபின் இந்த வாட்டர் மெலனில் இருக்குது.
லைகோபன் என்ன செய்யும் சார்?
லைகோபின் வந்து என்னன்னு கேட்டால் it's very good oxidative stress reliever.
ஓ,
அதாவது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அதிகமான மன உளைச்சல், சரியான தூக்கம் வந்து இல்லாதனால ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து என்ன சொல்கிறோம்னா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
மன அழுத்தம்.
இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இந்த வாட்டர் மெலன் வந்து இந்த லைகோபின் வந்து அதை ரிலீவ் பண்ணிடுது.
நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்னங்க?
இந்த கிராமப்புறங்களில் தான் நம்ம வாழ்ந்தோம்.
ஆமாங்க.
அங்கங்கே ஒரு வீடு இருக்கும்.
ம்
என்ன பைத்தியக்காரங்க மாதிரி கற்றுக்கிறான், தக்காளி சட்னி வச்சு கூட அவனுக்கு அப்படின்னு போவாங்க.
ஆமாம்
இப்போ ஞாபகம் வருது, ஏன் தக்காளி சட்னி வச்சு தராங்க?
ஆமாம்,
ஆக்சுவலாக அவங்க சொன்னதுலலாம் அறிவியல் நிறைய இருக்குது.
கண்டிப்பாக இருக்குங்க.
தக்காளி சட்னி வைத்து விடு சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. தக்காளி சட்னிக்கும் அவங்க பைத்தியக்கார மாதிரி கத்துறதுக்கும் என்ன வித்தியாசம் இருந்தது?
ஆமாம், என்ன வித்தியாசம்?
ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும் போது எனக்கு அது கிளிக் ஆகுது.
ஆமாம், இப்போ இந்த சுச்சுவேஷன்லையும் பாருங்களேன், வெயில் அதிகமாக இருக்குது, ஒரு எரிச்சலாக இருக்கணும், உடம்புலேயே அந்த எரிச்சல் வேர்வை வந்து அந்த உப்பு வந்து வெளியில் ஏறும்போது அந்த ஒரு அரிப்பு இருக்கும், ஒரு அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அவங்களோட மைண்டு வந்து ரொம்ப டல் ஆகிடும்.
ம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் மெலன் சாப்பிடும்போது மைண்டை வந்து ரிலீவ் பண்ணுது, பாடியில் இருக்கிற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுது.
ம்
இன்னொன்று, இப்போ சில பேர் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அதிகமாக, பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, இல்லை பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. உடம்புல வந்து நீர் வத்தி போயிருக்கும், ஒரு விதமான தலைவலி வந்து ஏற்படும், ஒரு சோர்வு வந்து ஏற்படும்.
ம்
அதே மாதிரி அதிகமான மருந்துகள் வந்து எடுக்கிறாங்க. இப்போ வந்து டயபிட்டிஸ் பீப்புளாக 2-3 மாத்திரை போடுறேன், எனக்கு இது பிபி இருக்குது, எனக்கு மூட்டு வலிக்கு மருந்து போடுறேன், இது எல்லா மருந்தும் போடுறவங்களுக்கு வந்து இந்த வாட்டர் மெலன் எடுக்கும்போது இது இருக்கக்கூடிய இந்த லைகோபின் வந்து அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணி பாடியை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணி அந்த மருந்துகளை எடுத்துனால ஏற்படக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்பையும் இதை வந்து கிளியர் பண்ணும்.
ஓ, அருமை.
இப்போ இது ஏன் இப்போ சால்ட் அண்ட் பெப்பர் போட்டுக்கூட அந்த மக்கள் அந்த மாதிரி கொடுத்து பழகிட்டாங்க. இது ஆல்ரெடி ஸ்வீட், இது அப்படியே டேரெக்டாக சாப்பிடலாம், சால்ட் பெப்பர் தேவையில்லை.
சாப்பிட்லாம்.
சில பேருக்கு வந்து இந்த வெயிலில் வச்சு உடனே அந்த தண்ணியை வந்து எடுத்துக்கும் போது கொஞ்சம் தொண்டையை வந்து இரிட்டேட் பண்ணாலும் அந்த பெப்பர் போட்டு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி உடம்பு வந்து நீர் வட்டு இருக்குது, இதில் ஏற்கனவே ஸ்வீட் இருக்குது, அளவுக்கு லைட்டாக உப்பு தெளிக்கிறோம், லைட்டாக வந்து மிளகு போடுறோம். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மிளகு வந்து காப்பாற்றுது. நார்மலாக பாருங்கள், ஓஆர்எஸ்ல என்ன கொடுக்குறோம்?
ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் சுகரு, ஒரு சிட்டிக்கு உப்பு போடுறோம்.
ஆரஞ்சு. உப்பு போடுறோம்.
அப்போ உடனே உடனே உடம்புல நீர் வற்றி போனாலும் கூட பேலன்ஸ் வந்து ரெடி பண்ணுது.
பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணுது. ஆமாம்,
அப்போ இதுலேயும் அதே ப்ராசஸ் தான் நடக்குது.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக
தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மக்கள் வந்து அந்த விஷயத்தை பண்ணும்போது அது ஒரு ஸ்லைஸ் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் போட்டோன்னே அவங்க ரீஜெனரேட்டடாக எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணி, இதில் எனர்ஜி மட்டும் இல்லதுனால இந்த ஒரு விஷயமும் நடக்குது நடக்குது.
ஃபீல் பண்ணுறாங்க. நடக்குது
அதுதான் விஷயம்.
சார். இது வந்து உடல் உஷ்ணமாக இருக்கிற உடல்நிலை உள்ளவங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிடும்போது உடல் குளிர்ச்சி ஆகுமா?
கண்டிப்பாக அவங்க தேவையான வந்து நீர் வந்து உடம்புக்குள்ளே போகும்போது குளிர்ச்சி ஆகிடும். இது வந்து வாதப்பித்த கபம் எந்த உடம்புல எந்த விதமான தன்மை இருந்தாலும் இதை வந்து சாப்பிட்லாம்.
வாதம் பித்தம் சிலத்துமம் உள்ள உடம்பு உள்ளவர்களுக்கும் வாகு உள்ளவர்களுக்கும் சரிப்படும்.
ஆமாம், எல்லாருமே இதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
எவ்வளோ சரி டயபெட்டிக் வந்து எவ்வளோ எடுக்கலாம்? ஒரு பழம் தான் சாப்பிடலாமா? அப்படி இல்லை, எதோ இருந்தாலும் 2 ஸ்லைஸ் சாப்பிடுங்க.
ஒரு பீஸ் 2 பீஸ் சாப்பிடலாம்.
ஆமாம், இது கண்டிப்பாக வந்து டயபெட்டிக் பீப்புள் வந்து இது கண்டிப்பாக சாப்பிடணும்.
ஓகே.
இதனால் அவங்களுக்கு பெரிய எந்த நன்மைகள் கிடைக்கும் இல்லையா, பெரிய எந்த வந்து ஒரு பாதிப்பும் வந்து அவங்களுக்கு வராது.
அப்போ அனைத்து வயதினரும் சாப்பிட சிறந்த பலன்.
ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம செலக்ட் பண்ணி ஒரு ஒரு பழங்களும் ஒரு காய்களையும் வந்து தேர்ந்து எடுத்து உங்களோட இது வீடியோவில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஓகே, வெரி குட் information sir.
அதே போல் இப்போ நம்மக்கிட்ட கேட்கும் போதும் நம்ம வந்து குறிப்பாக வந்து எல்லாருமே ஒரு பொருளை வந்து காமிச்சா குழந்தைங்கலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் சாப்பிட்ணும். அதே மாதிரி எல்லா நோய் உள்ளவங்களுக்கும் இது வந்து சாப்பிடலாம். சில பேருக்கு வந்து கோடியில் ஒருத்தனுக்கு வந்து ஒரு சில பொருள் ஒவ்வாமை இருக்கும். அவங்க மட்டும் அந்த பொருளை வந்து அவங்களுக்கு ஒவ்வாமை இருக்கிறதுனால அது வந்து தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி இது இந்த பொருள் வந்து இது வரைக்கும் மேக்ஸிமம் 99.9% யாருக்குமே இது வந்து அலர்ஜிக்குன்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டது ஆமாம்.
கேள்விப்படுதல்ல இல்லை
இது ஏன் சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்ல வெயிலில் ரோட்டார வச்சுருப்பாங்க. அது வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் கூல் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்ணும். நம்மளும் வெயில் அடிச்சிருக்கோம், உடம்பு நல்லா சூடாக இருக்கும். அது மாதிரி கிரௌண்டில் விளையாட்டு வந்தாலும் தண்ணி குடிக்கணும்னு சொல்லலாம். அந்த மாதிரி இது வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் சாப்பிடணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டாலும் உடனே அந்த சளி பிடிக்கும்.
பிடிக்கும்.
வெளியில் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் ஆறி ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. இது ரொம்ப அற்புதமான ஒரு ஹைட்ரேட்டிங்கான ஒரு ஃப்ரூட்டு. இது வந்து இந்த லைகோபின், அல் ஆர்ஜினின் இந்த மாதிரியான காம்பவுண்ட்ஸ் இருக்குல்ல, மெக்னீஷியம், இது வந்து ஹார்ட் பம்பிங். இந்த வெயில் காலத்தில் வந்து ஹார்ட் கொஞ்சம் வீக்காக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் பதப்பதப்பு வந்து ஏற்படும் டீஹைட்ரேட் ஆனால. இது ஹார்ட்டுக்கு வந்து மாதுளம்பழத்தில் என்ன வந்து ஒரு எஃபெக்ட் வந்து கிடைக்குமோ அதே போல் எஃபெக்ட் வந்து இது ஹார்ட்டோட மசில்ஸை வந்து நல்லா சாஃப்டாக சென்சிட்டிவாக வச்சுக்கும். அதனால் ஹார்ட் பம்பிங், மைக்ரோ இன்ஃபெக்ஷன் வந்து வரக்கூடிய காரணங்களில் வந்து தடுக்கிறதுல இந்த பழமும் வந்து ஒரு ஒரு முக்கியமான இடம் வகிக்குது, தடுக்குது.
முக்கியமான இடம் வகிக்கிறது, தடுக்குது. Super sir, good.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமாச்சாரம். இது வந்து வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தர்பூசணி சாப்பிட்டு ரொம்ப போட்டுருக்கோம். நம்ம நண்பரோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ அவர் அவங்க வீட்டில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த தர்பூசணி சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த தோல் இது இருக்கு இல்லையா, அந்த சதைப்பகுதி, இது எல்லாத்தையும் துருவி ஒரு சட்னி மாதிரி பண்ணி கொடுத்தாங்க.
தோல். ஆமாம் ஆமாம் ஆமாம், சட்னி மாதிரி பண்ணி, ஆனால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஸோ அவங்க இந்த பொருளை எதுவுமே வேஸ்ட் பண்ணுறதில்ல.
மக்களும் பார்த்துருப்பாங்க, என்ன இவர் அந்த தோலோடு சாப்பிட்றாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அது சொல்ல வந்தால் நீங்கள் சொல்லிட்டீங்க.
கரெக்டு.
ஏன்னா ஒரு பழமொழியாக இருக்குது, பழத்தில் பாதி தோலில் மீதின்னு ஒரு பழம் மேலே இருக்கு, சேர்த்து தான் சாப்பிடணும்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாக
ஒரு சில பழங்கள் தோல் நம்ம நீக்கணும், ஒரு சில பழங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்.
நீக்கணும்.
அதில் இதுவும் ஒன்று.
கண்டிப்பாக சாப்பிடுங்க.
கண்டிப்பாக அந்த தோலோட அதாவது அந்த பழம் சாப்பிட்றதுல பாதி சக்தி கிடைக்கும். அந்த தோலை வேஸ்ட்டாக போடுறீங்களா, அதில் தான் மீதி சக்தி இருக்குது. தயவு செஞ்சு சாப்பிடுங்க, கழுவி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
நேரில் பார்த்தீங்கன்னாக்க நிச்சயமாகவே தர்பூசணி பழம் வாங்கினாக்க அந்த தோல் சதை இருக்கு இல்லையா, அதை வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. அதில் சட்னி பண்ணலாம், இல்லைன்னா அல்வா பண்ணலாம், லேகியம் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். உடல் அவ்வளோ குளுமையாக இருக்கும். சரிங்களா? இதில் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பழங்கள் சாப்பிடும்போது இப்படி தான் சாப்பிடணும். இதை வந்து ஒரு நாகரிகம் அப்படின்ற பேரில் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை மட்டும் சுரண்டி சாப்பிட்டு நாகரிகம் அப்படின்னு ஒரு லக்ஸுரி லைஃப் அப்படின்னு மாதிரி நம்ம போகிறோம். அப்படி இல்லை. முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படி வாங்குங்க. அவங்க இந்த பழம், தோல், விதை எல்லாமே சாப்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட்டீங்களா பழம், தோல், விதை, தோல் அந்த சதையை கூட விடலை, அந்த தண்டை கூட விடலை, எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்படி தான் சாப்பிடணும் பழங்கள். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அப்படி தான் சாப்பிடணும். இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோம். ஒரு பழம் ஒரு பீஸ் வந்து 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபான்னு வாங்குறீங்களே, வாங்கும்போது அதில் பாதி எடுத்து சாப்பிட்டு மீதியை தூக்கி போடுறது உங்களுடைய உடலுக்கு தேவையான அந்த விட்டமின் மினரலை வந்து நீங்கள் தூக்கி போடுற மாதிரி அர்த்தம். வேஸ்ட் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் சாப்பிடுங்க. அருமையான தகவல் வந்து கொடுத்த ஐயாவுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி தருகிறோம்.
நன்றிங்க.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வாங்க.